இலங்கையில வெளிமடை பிரதேசத்துல பச்சை மிளகாயை கொண்டு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. நாம எல்லோருமே பல விதமான ஃபிளேவர்ஸ்ல ஐஸ்கிரீம் குடிச்சிருப்போம். ஆனா இலங்கையில முதல் முறையா பச்சை மிளகாயை பயன்படுத்தி ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்திருக்காங்க. அது ஓரளவு பழுத்த பச்சை மிளகாயை கொண்டு இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு. ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உதவியை பெற்றுக்கொண்டு இவ்வாறு பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கா சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐஸ்கிரீம் உற்பத்தி பற்றி தற்போது எல்லோராலையும் பேசப்பட்டு வருது. வெளிமடை பிரதேசத்தைச் சேர்ந்த ருவான் லங்கா திலக்கு என்ற நபர் இவ்வாறு ஐஸ்கிரீம் உற்பத்தியை செய்திருக்காங்க. கொழும்பு ஏழு ஹெக்டேர் ஹோபப்படுவ விவசாய விவகாரம் மற்றும் ஆராய்ச்சி பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் ருவான் லங்கா திலக்க தனது இந்த ஐஸ்கிரீம் உற்பத்தியை விவசாய அமைச்சரிடம் அறிமுகம் செய்திருக்காங்க. கல்கிரியாகமம் மற்றும் வருணியா ஆகிய பச்சை மிளகாய் வகைகள் இரண்டையுமே ஒன்றிணைத்து கலப்பு பச்சை மிளகாய் வகை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில பச்சை மிளகாயை பயன்படுத்தி ஐஸ்கிரீம் உற்பத்தியை செய்யப்பட்டிருக்கு. மாட்டுப்பால், சீனி மற்றும் பச்சை மிளகாய் ஆகியவற்றை பயன்படுத்தி இந்த ஐஸ்கிரீம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய உற்பத்திக்கான காப்புறுதியை பெற்றுக்கொள்றதுக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறதாகவும் சிறிய ஜாக்கெட் கப் அளவிலான ஐஸ்கிரீம் ஒன்றை நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்ய எதிர்பார்த்திருக்கிறதாகவும் ருவான் லங்காதிலக்க சொல்லியிருக்காங்க. தற்போது இந்த ஐஸ்கிரீம் பற்றி தான் பலராலையும் பேசப்பட்டு வருது.